இன்னைக்கு தான் உங்களுக்கெல்லாம் விஜய் இப்போ பெருசாக தெரியுது. சினிமாவில் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு நாங்கள்லாம் சின்ன பையனாக இருந்த காலத்துலேருந்து கேப்டன் அவங்கள பார்த்துருக்காரு. நம்ம வீட்டுக்கு பக்கத்து தான் அவங்க வீடு. அதனால் உங்களுக்கு வேணால் விஜய் விஜய், எங்களுக்கு எங்கள் பையன்தான் நான் சொல்லுவேன். இப்போ விஜய் பிரபாகர் சண்முக பாண்டியன் எப்படி அந்த மாதிரி தான் விஜய் என்னை பொறுத்த வரைக்கும். ஏஐயில் கூட அவர் இப்போ கேப்டனை யூஸ் பண்ணால் தாராளமாக பண்ணுங்கன்னு. செந்தூர பாண்டி அப்படின்னு ஒரு படத்தில் கேப்டன் நடித்து கொடுத்தாரு. இன்றைக்கி அவர் நல்லா இருக்கார், வாழ்த்துக்கள். அதுக்காக கேப்டனுடைய வாக்குகளை பிரிக்கிறதுக்கு அவர் சொல்கிறாரா, அவர் கேப்டன் ஃபோட்டோ யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களா அப்படின்னா, எங்களுக்கென்று ஒரு கட்சி இருக்குது, எங்களுக்கென்று ஒரு அமைப்பு இருக்குது, எங்களுக்கென்று எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறார்கள். எங்கள் கட்சி 20 ஆண்டு கட்சி, எதிர்கட்சியான கட்சி. கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டும்தான். கேப்டன் இடத்தை இனி யார் நினைச்சாலும் அந்த இடத்தை யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது. இதுதான் உண்மை. அதனால அவர் வந்து அண்ணன் விஜயகாந்த் அப்படின்னு அன்னைக்கு சொல்றாரு மேடையில், சந்தோஷம். அவர் அண்ணன் சொல்லும்போது நாங்கள் அவரை தம்பின்னு சொல்றோம், அவ்வளவுதானே கண்டி. அதுக்காக எங்க வாக்குகளை அவர் எடுக்கிறாருன்னா அதெல்லாம் மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க, எங்க கழகத்தில் இருக்கிற யாருமே அதை வந்து பொருட்படுத்த மாட்டாங்க.